நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சொந்த வீடு அப்படிங்கிறது நிறைய பேரோட கனவு. இந்த கனவு நிறைவேற்ற எவ்வளவு உழைத்தாலும் முயற்சி பண்ணாலும் அது நிறைய பேருக்கு நடக்கிறது இல்லை. சில பேர் எந்த கடனும் இல்லாம வாடகை வீட்டில் இருப்பீங்க, ஆனா வீடு வாங்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். சில பேருக்கு கடனும் இருக்கும், அதே நேரத்தில் சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஏக்கமும் இருக்கும். இப்படிப்பட்டவங்க கடனும் அடைந்து வீடும் கட்டுறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? இன்னும் சில பேர் சொந்த வீட்டில் தான் இருக்கோம், ஆனால் வீடு வாங்குறதுக்கு வாங்கின கடனோ இல்லை வேறு ஏதோ பிரச்சனைக்கு வாங்கின கடன்லையோ மாட்டி சொந்த வீட்டில் இருந்தாலும் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவில் ஒரு விமோச்சனம் கிடைக்க போகுது. ஒரு சின்ன சின்ன பரிகாரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், கடன் எதுவும் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு பரிகாரம் கை கொடுக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டினை செஞ்சு வரும்போது இதற்கான பலனை நீங்கள் பெறலாம். அது என்னன்னா, விஷ்ணு பகவானோட பல அவதாரங்கள்ல ஒன்றுதான் வாமன அவதாரம். அந்த வாமன அவதாரத்தை மனதில் நினைத்து சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செஞ்சுட்டு மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைக்கணும். அதுவும் நெய் ஊற்றி ஏற்றணும். ஏன்னா அக்னி திசை என்பது ஐம்பூதங்களில் ஒன்றாகிய நிலத்துக்கு உரிய திசை, அதாவது செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை. இன்னொரு டவுட் வந்திருக்கும், எதுக்கு வாமன அவதாரத்தை மனசுல நினைக்கணும்னு. ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு தெய்வம் தான் கை கொடுக்கும். அது மாதிரி இந்த பூமியில நீங்க ஒரு அடி நிலம் வாங்கணும்னா கூட உங்க ராசியில செவ்வாயோட பங்கு இருக்கணும். அப்படி செவ்வாயோட திசைக்கு தான் அக்னி திசையும். 3 அடி மண் கேட்டு 3 உலகையும் அளந்த அந்த வாமன அவதாரத்தையும் நினைத்து அகல் விளக்கு ஏற்றி பால் பாயசத்தை நெய்வேத்தியமா வச்சு உங்க சொந்த வீடு கனவு நிறைவேற்றுங்க. வீடு வாங்குவீங்க, இல்ல வீடு கட்டுறதுக்கான வழி உங்களுக்கு ஏற்படும். சரி, இன்னொரு பரிகாரம் என்னன்னா, வீட்டில் டெய்லியும் ஏற்றுற காமாட்சி விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு, இல்லை உங்கள் வீட்டில் ரெகுலராக எந்த விளக்கு ஏற்றுறீங்களோ அந்த விளக்கை எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து பூக்கள் அதில் வைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி வச்சிருங்க. ஒரு 5 ரூபாய் காயினை எடுத்து அந்த விளக்குக்குள்ளே போட்டுருங்க. 5 ரூபாய் அப்படிங்கிறது குபேரனுக்கு உரியது. 5 ரூபாய் ஒவ்வொரு டைம் நீங்கள் விளக்கு சுத்தம் பண்ணும் போதும் அந்த காயினை நீங்கள் சுத்தம் பண்ணி இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரி, இந்த பரிகாரத்தை எப்போ செய்யறது பெட்டர் பலன் கொடுக்கும் அப்படின்னா, தினமும் காலையில் 6 to 7 மணிக்குள்ள விளக்கை ஏற்றுனீங்கன்னா விரைவில் வீடு கட்டுவீங்க. ஏன்னா காலையில் 6 to 7ங்கிறது சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், சனிங்கிற 7 கிரகங்களையும் குறிக்கிற ஹோரை நேரம். ஆனால் ராகு கேது பாவ கிரகங்கள் அப்படிங்கிறதுனால தான் அதை தவிர்த்துட்டு மீதமுள்ள 7 கிரகங்களோட பார்வையும் உங்கள் மீது பட்டு பூமி வாங்க குடியேறும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே நீங்க வாங்கிட்டாலும் குபேர யோக அம்சமான அந்த 5 ரூபாயை மாற்றவே வேண்டாம். அடுத்ததா, சொந்த வீட்டில தான் இருக்கோம், ஆனா கடன் தொல்லை தாங்க முடியல, வீடு வாங்குறதுக்கு ஏற்பட்ட கடனோ இல்ல வேறு வழியில ஏற்பட்ட கடனோ எப்படி இருந்தாலும் அந்த கடன் அடையிறதுக்கான பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும், அதாவது 11 செவ்வாய்க்கிழமையில இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மங்களகரமான நாள். பூமிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஆட்சி செய்யற நாள். செவ்வாய் ஒருத்தரோட ஜாதகத்துல அதிபதியா இருந்தா கடன் அடைஞ்சு வீடு நிலம்னு வாங்கலாம். பட் வீக்கா இருந்தாரு அப்படின்னா சிலருக்கு அமையவே அமையாது. ஆக ஒரு வழியா சொந்த வீடு வாங்கியும் நிம்மதியா இருக்க முடியல, கடன் தொல்லையா இருக்கு அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமைகள்ல விரதம் இருந்து முருகனை வணங்கினா அந்த முருகன் அருளினாலும் செவ்வாயோட அருளினாலும் வீடு கட்ட வாங்கிய கடனும் தீரும். விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிச்சு விளக்கேற்றி 1 ரூபாய் அல்லது 2 ரூபாய் ஏதோ ஒன்றை எடுத்து கழுவி அதுல சந்தனம் குங்குமம் வைத்து முருகன் படத்துக்கு பக்கத்திலேயோ இல்ல முருகன் சிலை இருந்ததுன்னா உங்க வீட்டுல அதுக்கு அருகிலேயோ நீங்க வச்சுக்கலாம். பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. விரதம் இருக்கிற நீங்க பால் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி முருகனுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், முருகன் பாடலையோ பாடலாம். இல்லை படிக்க தெரியாதவங்களா இருந்தீங்கன்னா அவரோட பாடல்களையும் கந்தகுரு கவசத்தையும் காதார நீங்க கேட்டுக்கலாம். மறுபடியும் சாயங்காலமும் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்க விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்படி 11 செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க பண்ணீங்கன்னா நீங்க சேர்த்த அந்த 11 காசையும் எடுத்துட்டு ஏதாவது ஒரு முருகன் கோவில்ல உண்டியல்ல போட்டுருங்க. இது நீங்க பண்ணீங்கன்னா கட்டாயமா உங்களோட கடனும் தீரும், வீடும் கட்டுவீங்க. இப்படி தீராத கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இன்னொரு பரிகாரமும் இருக்கு. 3 பௌர்ணமி தினங்கள்ல குலதெய்வ கோவிலுக்கு நீங்க சென்று குலதெய்வத்தை மனமுருகி வேண்டி முறையா வழிபட்டுட்டு வந்தா கடன்கள் நீங்கும். இல்ல குலதெய்வ கோயில் தொலைதூரமா இருந்துச்சுன்னா உங்க வீட்டுல உள்ள குலதெய்வ படத்துக்கு முன்பா 5 முக விளக்குல நெய் விட்டு தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்திற்கு பிடித்த உணவை சமைத்து கூடவே சர்க்கரை பொங்கலையும் கட்டாயமா வச்சு நீங்க வழிபடலாம். இதை ஒரு 9 பௌர்ணமிக்கு நீங்க செஞ்சீங்கன்னா உங்களோட கடன் பிரச்சனை தீரும். அடுத்த பரிகாரம் யாருக்குன்னா, என்னடா இது மாடா ஓடி ஓடி உழைக்கிறோம், ஆனா என்னைக்கு தான் நம்ம கடன் அடையும்னு வேதனையில இருக்கிறவங்க, வீட்டில் 2 பேருமே வேலைக்கு போறோமே, எப்படி இந்த பரிகாரத்தெல்லாம் நான் ஃபாலோ பண்றதுன்னு யோசிக்கிறவங்களுக்கான ஒரு எளிய டிப்ஸ் தான் இந்த பரிகாரத்தையே நீங்க ரொம்ப எளிமையாவே செஞ்சுக்கலாம். அது என்னன்னா, இந்த பரிகாரம் நிரந்தர பலனாகவும் இருக்கும், நிரந்தரமா செய்யற மாதிரியான பரிகாரம் தான், ஆனா மிகுந்த பலனளிக்கக்கூடியது. அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையில எழுந்து குளித்து பூஜை எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா பக்கத்துல இருக்கிற மளிகை கடையில இருந்து கல்லுப்பு வாங்கிட்டு வந்து உப்பு பாத்திரத்துல போட்டு வைங்க. அது மகாலட்சுமியை உங்க வீட்டுக்கு நீங்க அழைச்சிட்டு வர்றதுக்கு சமம். அதே மாதிரி பூஜையில 5 வெற்றிலை, 5 பாக்கு, 5 ரூபாய் காசு இதை வச்சு கடன் தீர வேண்டி வீட்டில் உள்ள சாமிக்கிட்டேயே நீங்கள் வேண்டுனாலே போதும்.